Hello friends, welcome to Clara's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான போண்டா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கீரை போண்டாங்க. முருங்கீரை வச்சு இந்த போண்டா நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். முருங்கீரையில் தான் இந்த போண்டா செஞ்சிருக்குன்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாமா?
2 கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரையை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. இது கூட வந்து ஒரு 150 கிராம் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவும் சேர்த்துக்கோங்க, பொடியை கட் பண்ணிவிட்டு. 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கருவேப்பிலை, பெருங்காய பொடி, இந்த போண்டாக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. பிஞ்ச் அளவுக்கு வந்து பேக்கிங் சோடா சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்க வேண்டாங்க. ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்த பொருட்கள் எல்லாத்தையும் ஒரு நல்லா மிக்ஸ் கொடுத்த பிறகு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஒரு போண்டா மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. கீரை போண்டாக்கு வந்து கொஞ்சம் கீரை வந்து அதிகமாக இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் வந்து கீரை வந்து அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி தெளிச்சிக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சுக்கோங்க. தெளித்து போண்டா பதத்துக்கு மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வந்து மாவு வந்து லூஸாக தாங்க இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம போண்டாலாம் கிறிஸ்பியாக வரும். இப்போ நம்ம இந்த போண்டா ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடான பிறகு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடாக விட்டுங்க. சூடான பிறகு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போண்டாவை எடுத்து எண்ணெயில் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு நீங்கள் போண்டாவை வேண்டாம்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உதிர்த்து பக்கோடா மாதிரி கூட நீங்கள் போட்டுக்கலாங்க. போண்டா சேர்த்த பிறகு ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் நம்ம வச்சுக்கலாங்க. போண்டா வந்து ஒரு மீடியம் ஷேப்பில் போட்டுக்கலாம். ரொம்ப பெருசாக போட்டால் உள்ளே வந்து வேகத்துக்கு டைம் ஆகும். மீடியம் ஷேப்பில் இருக்கும்போது போண்டா நல்லா சீக்கிரமாக வெந்து நல்லா கிறிஸ்பியாக வருங்க. சேர்த்த உடனே உடனே மிக்ஸ் பண்ண வேண்டாம், போண்டா வந்து உடஞ்சிரும். ஒரு 5 செகண்ட் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இதே போல் எல்லா பக்கமும் நல்லா கோல்டனாக ப்ரௌன் ஆகி வர வரைக்கும் இந்த போண்டா வந்து எண்ணெய் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இந்த பபுள்ஸ் நல்லா அடங்கிடுங்க. அது மாதிரி நல்லா அடங்கினதுக்கப்புறம் நம்ம இது எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ பபுள்ஸ் நல்லாவே குறைஞ்சிருக்கு. இது மாதிரி வந்ததுக்கப்புறம் இந்த போண்டாவை நம்ம எண்ணெயிலேருந்து வடிகட்டி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இதே போல் மீதி இருக்கிற மாவே நம்ம போண்டா வந்து பேட்ச் வைஸாக போட்டு எடுத்துக்கலாங்க. இந்த முருங்கீரை போண்டா சேர்த்து ஒரு 10 நிமிஷமே போதுங்க. ரொம்ப சீக்கிரமாகவும் செஞ்சிடலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த போண்டா. முருங்கீரை வந்து நிறைய சத்துக்கள் இருக்குங்க. இதில் வந்து நம்ம அப்படியே கொடுத்தா குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. நம்ம கூட்டோ பொரியலோ செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. அதுவும் இது மாதிரி வந்து போண்டாவாக செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது போல் போண்டா, பஜ்ஜி, வடை ஐட்டம்லாம் செய்யும்போது ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம உள்ள வரைக்கும் நல்லா ஃப்ரை ஆகிட்டு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். எந்த ஃப்ரை ஐட்டம் பண்ணுற மாதிரி இருந்தாலும் ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த போண்டா நல்லா ரெடி ஆகிடுச்சு. எல்லா போண்டாவும் இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த போண்டா. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். இப்போ அடிக்கடி மழை வருதுங்க. அந்த மழை டைமில் சூடாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு தோணும். அந்த டைமில் இந்த டக்குன்னு இந்த போண்டா ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இந்த முருங்கீரை போண்டா வந்து சாப்பிட்றதுக்குலாம் மொறு மொறுன்னு இருக்குங்க. எவ்வளோ நேரம் அந்த மொறு மொறுப்பு வந்து அப்படியே குறையாமல் இருக்குங்க.
இந்த ஹெல்த்தியான முருங்கீரை போண்டா ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணிக்கோங்க.
இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ நம்ம மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.